ஏன்டா இப்படி பண்றீங்க? உங்களுக்குலாம் வெக்கம், ஈனம், மாடம், சூடு, சொரணை இதெல்லாம் எதுவுமே கிடையாதா? எதுக்கு இப்படி பண்றீங்க? நாடு போயிட்டு இருக்கிற போக்கில் நவீன மாற்றங்கள் உருவாகிட்டு இருக்குது. இன்னும் கூட திருந்த மாட்டீங்களா? நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் ஆர்டிஓ ஆஃபீஸில் கல்லாப்பெட்டியே கிடையாது. நடமாடும் கல்லாப்பெட்டிகளாக செயல்பட்டு வருவது அங்கே இருக்கக்கூடிய புரோக்கர்கள் அப்படிதான் அப்படின்றத நாங்கள் தெளிவாக வந்து சொல்லிட்டு வரோம். மாதத்துக்கு ஒரு பிரேக் இன்ஸ்பெக்டரையோ இல்லை ஒரு வட்டார போக்குவரத்து அலுவலரையோ லஞ்ச ஒழிப்புத்துறை பிடிச்சி உட்கார வச்சு சேரில் படம் எடுத்து நாடு முழுக்க பார்க்குற அளவுக்கு வீடியோ எடுத்து அதை பரப்பிட்டு இருக்குது. அப்பவும் கூட திருந்த மாட்டீங்க. எப்படா திருந்துவீங்க நீங்களா? அயோக்கிய பசங்களா? இருக்கக்கூடிய போக்குவரத்து தொழிலை செய்யக்கூடிய ஓட்டுநர்களுடைய வட்டிக்கு வாங்கி எஃப்சி பண்ண வர காசுல திருடுறீங்களா? உங்களை நல்லா இருக்குதா? எஃப்சி பண்ண வந்த காசுல உங்க வயிறு வளர்க்கணும்னு என்னடா அவசியம் இருக்குது? அயோக்கியர்கள் போல ஏன்டா வந்து செயல்படுறீங்க? பாவம், ஒருத்தர் வந்து நேம் டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்காக தென்காசி வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கு போயிருக்கிறார். அந்த காசுல கொள்ளையடிச்சு அந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு வந்து கொடுக்குறாரு. கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடைத்தரகர் நாய்கள். இந்த இடைத்தரகர் நாய்களுக்கு ஒருத்தருக்கு அசிஸ்ட் பண்ற, வரவனுக்கு தெரியாதவருக்கு எடுத்து நீ அசிஸ்ட் பண்ணி வேலை செஞ்சு கொடுக்குற அப்படின்னா பரவாயில்ல. நீ கொள்ளையடிச்சிட்டு போற எங்களை போல ஓட்டுநர்களை வச்சு. உங்களெல்லாம் சும்மா விட்டுக்கிறோம் பார்த்தீங்களா? எங்க தொழிற்சங்கங்கள் பண்ண மிகப்பெரிய தவறு அதுதான். இன்னைக்கு இடைத்தரகர்கள் உள்ள அனுமதி கிடையாதுன்ற போர்டு வைக்கிறது காரணமாக இருக்கக்கூடிய எங்களை போன்ற தொழிற்சங்கங்கள் இந்த மாதிரியான சம்பவங்களை வன்மையா கண்டிக்கிறோம். உள்ளபடியே ரொம்ப பெருமையா இருக்குதுடா. உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நல்ல ஒரு அசிங்கத்தை, அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. நாடு ஒரு குடும்பம் வளர்றதுக்கு என்னென்ன சேவைகளை செய்துட்டு இருக்குது. ஆனா நீங்க இந்த மாதிரியான ஈனத்தனமான செயல்களை செஞ்சிருக்கிறீங்க. இந்த விஷயம் ஏற்கனவே கண்டிக்கப்பட்டிருக்குது. போஸ்டர் அடிச்சு ஒட்டப்பட்டிருக்குது. ஒரு கட்சியால கண்டனம் தெரிவிச்சு போஸ்ட் அடிச்சு ஒட்டப்பட்டிருக்குது. அந்த போஸ்டர் அடிச்சு ஒட்டப்பட்டிருந்தோம் இது போல காசை வாங்கி வாரமான இவங்க பிரிச்சுக்கிறதான். இந்த வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் வேலை செய்யறவங்க எல்லாருமே எனக்கு 100 ரூபாய், உனக்கு 200 ரூபாய் ஒரு ஃபைலுக்கு அப்படின்ற மாதிரி பிரிச்சுக்கிறதான். இந்த பிரிச்சுக்கிறதுல அலுவலர்கள் உட்காருவாங்க பார்த்தீங்களா? ஒரு அரசு அலுவலர்கள் உட்காரத்துக்கு நாற்காலிகள் போடப்பட்டிருக்கு. அவங்களுக்கு ஒரு கேபின் கொடுத்துருப்பாங்க. அந்த கேபின்ல உட்காந்து இந்த புரோக்கர் நாய் ஒன்று காசை எண்ணி சுருட்டி பாக்கெட்ல வைக்கிறது ஒருத்தர் தெளிவாக வீடியோ எடுத்துட்டு இருக்கிறார். அந்த வீடியோ எடுத்தவர் மேல கூட எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்குது. ஒருவேளை இந்த பங்கு பிரிக்கிறதுல ஏதோ துண்டு விழுந்த ஆளு தான் இந்த வீடியோ எடுத்துட்டு போறா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது. பரவாயில்ல, நீங்க செஞ்சது ஏதோ ஒரு வகையில ஒரு 10 நாளோ ஒரு 20 நாளோ அந்த குறிப்பிட்ட ஆர்டிஓ ஆபீஸ்ல இந்த லஞ்ச லாவண்ய ஒழிப்புகள் வந்து இருக்கும். அதுக்கு மேல அதுக்கப்புறம் அந்த திருடின கையை வந்து சும்மாவா இருக்கும்? நிச்சயமா அவன் திருட தான் செய்வான். சரிங்களா? இது வந்து ஒரு நூதன முறையிலான திருட்டு.
உங்களுக்கு இந்த வேலை தேவையா? அது எங்களை போல ஆர்வலர்கள் யாரோ வந்து அந்த படத்தை தெளிவாக இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் அதை வைரலாக்கி விட்டுருக்குறாங்க. இந்த மாதிரியான செயலை மீண்டும் நீங்கள் ஒரு வாட்டி செய்வீங்க அப்படின்னா உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் சார்பாக நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நாங்கள் ஸ்டிங் ஆப்ரேஷன் நடத்தணும்னு முடிவு பண்ணோம் அப்படின்னா ஒரே ஒரு மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கூட நீங்கள் சம்பளம் கூட வாங்க முடியாது. அவ்வளோ பெரிய வேலையை எங்களால் பார்த்து விட முடியும். வரியா, சம்பளம் வாங்குறியா? இந்த வாய்ப்பு கிடைக்காம எவ்வளோ இளைஞர்களை இதே உன் தொழிலை செய்யக்கூடிய வட்டார போக்குவரத்து அலுவலர்கள், அவர்களுடைய மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் இந்த தொழிலை அப்ளை பண்ணிட்டு பல மாசம் உங்க துறையிலேயே வந்து கேஸ் நடந்துட்டு இருக்குது. உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அது மாதிரி தன்னுடைய இளமை காலங்களை இந்த வழக்கை எதிர்கொண்டு கொண்டு தன்னுடைய இளமை காலங்களை அழித்து கொண்டிருக்கக்கூடிய எவ்வளோ அரசு அலுவலராக உருவாகக்கூடியவர்கள் எவ்வளோ பேர் வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வேலை உன் கையில கிடைச்சிருக்குது. நீ திருட்டுக்கு துணை போற, அமைச்சருக்கு கொடுக்குற, இவனுக்கு கொடுக்குற, எங்கெங்க போக தெரியுமா அந்த காசு? டாஸ்மாக்கும் உனக்கு என்னடா வித்தியாசம் இருக்குது? டாஸ்மாக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? அவன்கிட்ட பாட்டிலுக்கு 10 ரூபா கேட்டா அந்த காசு எங்கெங்க போதெல்லாம் தெரியுமான்னு கேட்கறான். உங்ககிட்ட ஃபைலுக்கு 400 ரூபாய் கேட்டா இந்த காசு 400 ரூபாய் நான் மட்டும் வாங்கிக்கிறேன், யாரா இருக்கு போகுது அப்படின்ற. ஒரு ஃபைலுக்கு ஒரு வட்டார போக்குவரத்துல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் இருக்குது. இந்த வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள்ல எவ்வளவு கொள்ளை நடக்குது? இதெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு போகுது, அதிகாரிகளுக்கு போகுது, அமைச்சர்களுக்கு போகுது. நீ வந்து இந்த திருட்டு வேலையை நீ வந்து பார்த்துட்டு இருக்கிற. செஞ்சா செய்ய இந்த வேலையெல்லாம் எழுதி கொடுத்துட்டு போடா, அவன் குடும்பம் நல்லா இருக்கும். அந்த பழி பாவங்கள்லாம் எங்க திருப்பி சேர்க்க போற? அவன் பிள்ளைங்களுக்கு அதை கத்துக் கொடுக்க போறியா? லஞ்சத்தை இப்படி வாங்கணும், இதுக்கு ஒரு இடைத்தரகர் வச்சுக்கணும். அவன் தான் கல்லா பெட்டி நவீன மாற்றம் எதையோ கொண்டு வந்திருக்குது. நாங்க பாரு எப்படி வந்து கண்ணு மூக்கு வாய் காது காய் கால்லாம் வச்சு ஒரு கல்லா பெட்டி ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இது இங்க போவோம், அங்க போவோம், அங்க போய் காசு வாங்க, நாங்க காசு வாங்குவோம், இங்க போய் காசு வாங்க சொன்னா இங்க காசு வாங்கும், அங்க போய் இதை இந்த காசை கட்டுனா கட்டும், இது காசு என்ன சொன்னா என்ன, காசு பிரினா பிரிக்கும், இந்த டிராவல்ஸ்ல போய் காசு வாங்கினா வாங்கும், எல்லா வேலையும் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு கல்லாப்பெட்டி உருவாக்கிறது உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்க போறீங்களா? வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள்ல செயல்படக்கூடிய மோட்டார் வாகன ஆய்வாளர்களே, இது போன்ற நடவடிக்கைகளை தயவு செய்து கையை இந்த தொழிலை, இந்த கையூட்டு வாங்குற தொழிலை தயவு செய்து விடுங்க. நியாய நேர்மையோடு வரக்கூடிய தொழிற்சங்கங்களை நீங்கள் இன்னும் இழிவுபடுத்த வரீங்க. அடுத்தது எண்ணி வச்சுக்கங்க, மாயவரத்தில் செயல்படக்கூடிய வட்டார போக்குவரத்து அலுவலகம் அங்கே புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்குது, உங்க மேல புகார் வந்துட்டு இருக்குது. நேரடியாக வரக்கூடியவர்களுக்கு யாருக்கும் நீங்க வந்து எஃப்சி பண்ணி கொடுக்க மாட்டீங்க, பெயர் மாற்றம் செஞ்சு கொடுக்க மாட்டீங்க. ஆர்டிஓக்களுக்கான எந்த நடவடிக்கையும், ஆர்டிஓ சேவைக்கான எந்த நடவடிக்கையும் நீங்க வந்து இடைத்தரகர் இல்லாமல் செய்ய மாட்டீங்க. தொழிற்சங்கங்கள் வந்து அந்த நிர்வாகிகளை அவமதிப்பது போன்ற செயல்களில் நீங்க ஈடுபட்டு வரீங்க. நிச்சயமா ஒரு முறை நாங்கள் இதை செய்து காட்டினால் நீங்க தவிப்பீங்க, எங்களை பற்றி நினைச்சு பார்ப்பீங்க. இது தேவையில்லாத வேலையை கைவிட்டு விட்டு வரக்கூடியவர்களுக்கு நேரடியாக அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பதற்காக தான் நீங்க மோட்டார் வாகன ஆய்வாளராக அங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்க பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறீங்க. சரிங்களா? இன்னொரு முறை இதை செய்யாதீங்க. மாயவரத்தில் இருக்கக்கூடிய வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள்ல இருக்கக்கூடிய, மாயவரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் இருக்கக்கூடிய மோட்டார் வாகன ஆய்வாளர்களை துண்டு படத்துல இந்த மாதிரி எங்களை பார்க்க வச்சிடாதீங்க. ரொம்ப சிரிப்பா இருக்குது. ஏன்டா இப்படி பண்றீங்க? நவீன மாற்றம். எவனா எங்க வேணா கேமரா வச்சிருப்பான். என் கிட்டயாவது மாட்டி தொலைவோன்ற பொறுப்பு கூட இருக்க மாட்டேங்குது. அந்த திருட்டு பண்ண உடனே கையும் காலும் பரபர பரபரன்னு இருக்குது. எப்படியாவது கொள்ளையடிச்சிடணும், நம்மளா மாட்ட போறோம். இன்னைக்கெல்லாம் அவன் லஞ்ச ஒழிப்பு ரொம்ப தெளிவா இருக்குது. யாருக்கிட்ட இருந்து பணத்தை வாங்கினேன், யார் உன்னை வாங்க சொன்னா, நான் கேட்டா இதே தான் நீ சொல்லுவியான்ட்டு பதிவு பண்ணி விசாரணை பண்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து நவீன முறை மாற்றங்கள் வந்திருக்குது. ஆனா நீ வந்து என்னவோ பெரிய நான் நீ இப்ப கோர்ட்ல வந்து பேசிக்கலாம்னு நினைக்கிற. முதல்ல நீ உள்ள போற, அதுக்கப்புறம் தான் நீ கோர்ட்ல ஆர்கியூ பண்ண போற. அது உன் பணியை பாதுகாத்துக்க. உன் பேரு, சொந்த பந்தம், பங்காளி, அங்காளி, மாமா, மச்சான், எவ்வளவு இடத்துல உனக்கு உறவுகள் இருப்பாங்க. அந்த உறவுகள் மத்தியில நீ பேப்பர்ல வந்துடுறிய, உன் பேரு போச்சே, உன் மானம் போச்சே, உன் மரியாதை போச்சே, உன் கௌரவம் போச்சே. இதுக்கடா உன்னை படிக்க வச்சாங்க? இதுக்காக உனக்கு இந்த வேலைக்கு பாடுபட்டு இந்த வேலையை வந்து உங்க வாங்கி கொடுத்தாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடிய உன் குடும்பத்தோட கனவையும் நீ சேர்த்து உடைக்கிற. வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் உஷாரா இருந்துங்க. உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்துக்கிட்ட நீங்க மாட்டிக்காதீங்க. பகிரங்கமா எச்சரிக்கிறேன். நான் உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தினுடைய மாநில தலைவர் சுடர்வேந்தன்.